மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சி காண இயலாது. இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மறுபிறப்பு, மறுபிறப்பு. யார் யாருக்கெல்லாம் திரும்பி பிறக்கணும், உலகத்தில் பிறக்கணும் ஆசை இருக்குது? மறுபிறப்பு. ஒரு பிறப்பே தாங்க முடியலை, ஒரு பிறப்பே தாங்க முடியல, மறுபிறப்பு வேறையா? அதான் சொல்லுவாங்க, சாமி பிறந்தாலும் பிறப்பேன், மனுஷனா மட்டும் பிறக்க மாட்டேன், தாங்க முடியல, ஒரு நாயா கூட பிறந்துடலாம், ஒரு கிளியாக பிறந்துடலாம், ஒரு மயிலாக பிறந்துடலாம், எப்படி வேணா பிறந்தலாம், ஆனால் மனுஷ பிறப்பு மட்டும் தயவு செய்து வேணாம் சாமி என்று அதிக பேர் சொல்லியது உண்டு. இறை இயேசுவில் பிரியமான என்னென்ன பேச்சு. என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து நாயா பிறக்கலாம் ஆசைப்படலாம், நான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன், மறுபிறப்பு எனக்கு வேண்டும். கடவுளுடைய பிறப்பு, மனித பிறப்பு ஒரு முக்கியமானது. ஆனால் பிறந்தால் செவிடனாக பிறக்கணும், இல்லை கண்ணு தெரியாமல் பிறக்கணும். செவிடனாக பிறக்கணும், கண்ணு தெரியாமல் பிறக்கணும். கேட்காத கேள்வியா இது? என்னென்ன வார்த்தைகள், காதில் விழாத வார்த்தைகளா? நல்ல வார்த்தையாக நம்ம கேட்குறோம், பார்க்காத பார்வையா, எது எதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் என்று நம்முடைய பார்வையின் மூலமாக காதுகள் இந்த இரண்டு மட்டும்தான் இந்த மனித வாழ்க்கையை வெறுப்பதற்கு மிக முக்கியமான ஒரு இரண்டு உறுப்புகளாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு ஒரு அம்மா, எனக்கு நல்லா தெரிஞ்ச அம்மா, வயதானவர்கள், நல்ல ஒரு வசதியாக இருந்தவர்கள். அந்த அம்மா இப்போ வசதியாக இருப்பா இருப்பாங்க, வீட்டில் நல்ல சாப்பாடு, நல்ல பணம் வசதி. ஆனால் அந்த அம்மா ஒரு குடும்பத்தை பார்த்தா அந்த குடும்பம் நல்லாவே இருக்கக்கூடாது. அந்த குடும்பத்தில் எப்படியாவது கணவன் மனைவி பிரிந்து இருக்கணும். ஏதாவது போய் அந்த குடும்பத்தில் போய் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கே பேச போனாலும் அந்த இடத்துல புரணி பேசிக்கொண்டே இருப்பார்கள். அந்த அம்மா போய் நின்னாலே பயந்துட்டு எல்லாரும் ஓடிடுவாங்க. அந்த அம்மா போய் நின்னாலே எல்லாரும் பயந்துட்டு ஓடிடுவாங்க. நான் சிறிய வயதிலிருந்து பார்த்தது உண்டு. அந்த அம்மாவை அந்த ஊரே பயப்படும், பார்த்தாலே பயம். எதற்காக? அவர்கள் நல்லவர் என்றதுக்காக. அவர்கள் பேசுகின்ற புரணி, அவர் சொல்லுகின்ற வார்த்தை அந்த குடும்பத்தை அழித்து அவரை நிம்மதி இல்லாமல் மகிழ்ச்சி இல்லாமல் சென்று கொண்டு இருந்தது. நல்லா வசதியாக இருந்தாங்க. ஆனால் நான் வளர்ந்த பிற்பாடு அந்த மூதாட்டி, அந்த வயதானவுடைய இறப்பை பார்த்து மிகவும் வருந்தியது உண்டு. அவருடைய அந்த மாளிகை வீட்டில் அவர்கள் இல்லாமல், வீட்டு வீதியிலே உடை இல்லாமல் மண்ணில் பிறண்டு கொண்டு, அந்த மண்ணில் புரண்டாங்க. புரண்டு என்னை மன்னிக்க மாட்டீங்களா, என்னை மன்னிக்க மாட்டீங்களா என்று அழுது கொண்டு அவருடைய மகளிடம், மா நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் என்று அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே கேட்டுக்கொண்டே அந்த இறப்பினுடைய வலியை தாங்க முடியாமல் அந்த மூதாட்டி மிகவும் துயரத்தில் துன்பத்தில் இறந்ததற்கு நான் சாட்சி, இறந்ததற்கு நான் சாட்சி, நான் பார்த்திருக்கின்ற அன்பார்ந்தவர்களே. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இறக்கின்ற பொழுது எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்?
நம்முடைய தூயாவின் மூலமாக, திருமுழுக்கின் மூலமாக என்னுடைய இறப்பை நான் எதிர்பார்த்திருக்க வேண்டும். நான் நாளைக்கு செத்தா கூட நான் தயார். ஏனென்றால் என்னுடைய பணி உண்மையான பணியாக இருக்கின்றது. நான் நல்லவனாக வாழ்ந்தேன், உண்மையை செய்தேன். ஆனால் அந்த இறக்கின்ற பொழுது நம்முடைய பாவங்கள் நம்முடைய கண்முன் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் இன்றைய இறைவார்த்தையின் மூலமாக இறைவன் நமக்கு காணக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. எனவேதான் இந்த இறைவார்த்தையை பார்க்கின்ற பொழுது நிக்கோதேமு நிக்கோதேமு யார் என்று பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு பரிசேயர் கூட்டத்திலே இருக்கின்ற ஒரு தலைவராக இருக்கின்றார். எனவே பரிசேயர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள்? இயேசுவை எப்பொழுதும் மட்டம் தட்டுபவர்களாக இருக்கிறார்கள். இயேசுவை ஒழித்து கட்ட வேண்டும், அவரை பற்றி இல்லாதது பொல்லாத சொல்ல வேண்டும், குறைகளை சொல்ல வேண்டும் என்று அந்த கூட்டத்தில் இருக்கின்ற ஒரு நபர் தான் நிக்கோதேமு. ஆனால் இவர் ஆண்டவரிடம் எப்படி நெருங்கி வருகின்றார்? யோவான் நற்செய்தி அதிகாரம் மூன்று இறைவார்த்தை இரண்டு பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அவரிடம் வருவது தயங்கி தயங்கி வருகின்றார். எனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெள்ளடிப்பட்ட கல்லறையிலே உங்களுக்கு ஐயோ கோடி என்று கூறுகின்றார். எனவே திருமுழுக்கு யோவான் உங்களை வேற இருக்க கோடாரி மரத்தின் கீழ் கோடாரி வைத்தாயிற்று என்று கூறுகிறார். அப்படிப்பட்டவர்களாக இருந்த கூட்டத்திலிருந்து அவர் இயேசு கிறிஸ்து எங்களை ஏற்றுக்கொள்வாரா ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று தயங்கி தயங்கி வருவதாக யோவான் நற்செய்தி கூறுகின்றது. அதே போன்று யோவான் நற்செய்தி அதிகாரம் ஏழு இறைவார்த்தை ஐம்பது பார்க்கின்ற பொழுது இறைவனுக்கு எதிராக அங்கு தீர்ப்பிடுகின்ற பொழுது எல்லாம் சொல்லுவாங்க, இவனை சிலுவையில் அறைய வேண்டும், இவன் தன்னையே கடவுள் என்று கூறுகின்றான், இவன் ஒரு இறைவாக்கினன் என்று கூறுகிறான் என்று அவருக்கு எதிராக தீர்ப்புகள் வழங்குகின்ற பொழுது நிக்கோதேமு மட்டும் அவர் கூறுவார். அவர் என்ன கூறுவார்? விசாரிக்காமல் தீர்ப்பிடுவது குற்றம், விசாரிக்காமல் தீர்ப்பிடுவது குற்றம். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் எந்த ஒரு குடும்பத்தில் நடக்கின்ற ஒரு செயல்களை பார்த்து கொண்டு எத்தனை பேரை தீர்ப்பு வழங்கி கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நிக்கோதேமு உண்மையுள்ளவராக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவுக்கு பரிந்து பேசுவராக இருக்கின்றார். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து மீது அன்பு எவ்வளவு வைத்திருப்பார். எனவே விசாரிக்காமல் நாம் தீர்ப்பிடுவது குற்றம் என்று நிக்கோதேமு இயேசு கிறிஸ்து மீது அன்பு கொண்டவர்களாக அந்த தீய கூட்டத்தில் ஒரு நல்ல மலர் பூத்ததாக இருக்கின்றது அன்பார்ந்தவர்களே. அதே போன்று யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறைவார்த்தை முப்பத்தி ஒன்பது பார்க்கின்ற பொழுது இயேசுடைய பணி வாழ்வில் இருந்த நிக்கோதேமு இயேசு கிறிஸ்து இறந்த பிற்பாடு அவரை சிலுவையில் அறைந்த அந்த யூதர்கள் மத்தியில், அந்த பரிசேயர்கள் மத்தியில், அந்த தலைமை கூட்டவர்கள் மத்தியில் நிக்கோதேமு யோசேப்புடன் இருந்து இயேசு கிறிஸ்துவை நல்லடக்கம் செய்கின்றார். எப்படிப்பட்ட மனிதராக இருக்கின்றார் பாருங்கள். எனவே அவர் முழுமையாக இறைவனிடம் வர வேண்டும். இறைவனுடைய நற்செய்தி, இறைவனுடைய வார்த்தை அவருடைய மனதை மாற்றுகின்றது. இப்படிப்பட்டவர் தான் இன்றைய நற்செய்தியிலே அவர் கேறுகின்றார், கேட்கின்றார், மறுபிறப்பு அடைவது என்றால் என்ன? எனவே மறுபிறப்பு என்பது மீண்டும் இந்த உலகிற்கு வருவதல்ல.
எனவே ஒரு தாயின் வயிற்றிலிருந்து நான் வந்துட்டேன், திரும்பி தாயின் வயிற்றிலிருந்து வருவதா என்று நிக்கோதேமு கேட்கின்றார். அப்படி அல்ல. எனவே இரண்டு சாயலாக இருக்கின்றார்கள். எனவே இறைவார்த்தையின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றது மனித இயல்பு, இறை இயல்பு. இந்த மனித இயல்பு என்பது தூயாவிக்கு எதிராக செயல்படுகின்ற ஒவ்வொரு செயலும். கலாத்தியர் அதிகாரம் ஆறு இறைவார்த்தை பத்தொன்பதிலே பார்க்கின்ற பொழுது மனித தன்மையாக உள்ளவர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல்கள் பரத்தாமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை, சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம், இவை அனைத்தும் மனித இயல்பை சார்ந்திருக்கின்றது. எனவே நாம் பாவம் செய்கின்ற பொழுது, தவறு செய்கின்ற பொழுது ஒரே பிறப்பில் இருக்கின்றோம், அது மனித பிறப்பில் இருக்கின்றோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கூறுவது உண்டு, நான் அவ்வளோ பெரிய தப்பு செய்யலையே, சின்னதாக கோவப்பட்டேன், அதுதான் தப்பு பண்ணேன், வேற எந்த தப்பு பண்ணலையே, நான் குடித்தேன், நான் மற்ற கோயிலில் தெய்வங்களை வணங்கினேன், எனவே நான் பொறாமைப்பட்டேன், பிளவுகள் என்று ஒரு சிறிய தவறுதான் என்று நாம் நினைத்து கொள்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இது தவறு அல்ல, நம்முடைய குணம் நலம் என்று நாம் நம்மையே தட்டி கொள்ளுகின்றோம். விஷம் கூட ஒரு துளி தான், விஷம் கூட ஒரு துளி தான், சாப்பிட வேண்டியது தானே. நம்முடைய வாழ்க்கையில் எனவே சிறிய தவறாக இருந்தாலும் அது நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அழிப்பதற்கு, இறைவனுடைய அருளை நம்மிடமிருந்து பிரிப்பதற்கு இத்தகைய செயல்களானது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம் என்று கூறுகின்றார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக. எனவே இரண்டாவதாக மறுபிறப்பு அடைய வேண்டும் என்றால் நீரினால் மூலம், திருமுழுக்கின் மூலமாக நம்முடைய பாவங்கள் அனைத்தும் கழுவப்படுகின்றது. தூயாவின் மூலமாக நம்முடைய பாவங்கள் அனைத்தும் முழுமையாக நீக்கப்படுகின்றது. அப்படி என்றார் அதே கலாத்தியர் அதிகாரம் ஆறு இறை வார்த்தை இருபத்தி ரெண்டிலே அன்பு இருக்க வேண்டும், மகிழ்ச்சி இருக்க வேண்டும், அமைதி இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், பரிவு இருக்க வேண்டும், நன்மை இருக்க வேண்டும், நம்பிக்கை இருக்க வேண்டும், கனிவு இருக்க வேண்டும், தன்னடக்கம் இருக்க வேண்டும். இதுதான் நமக்கு மறுபிறப்பு. இந்த தூயாவுடைய கனிகள் இவை இருந்தால் எந்த இறப்பை கண்டு, எந்த துன்பத்தை கண்டு, எந்த வேதனை கண்டு நாம் அச்சம் அடைவது இல்லை என்பதுதான் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கின்றது. எனவே மனித பிறப்பிலே, முதல் பிறப்பிலே நான் தூயாவின் அருளும் இயேசு கிறிஸ்துடைய இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது நான் மனித இயல்பிலே இருந்து கொண்டு இருக்கின்றேன். எனவே நான் மறுபிறப்பு அடைய வேண்டும். மறுபிறப்பு அடையும் பொழுது அந்த மகிழ்ச்சி, அந்த அன்பு, அமைதி, பொறுமை இவை அனைத்தின் மூலமாக இறைவன் என்னை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய விண்ணக வீட்டிற்கு என்னை அழைப்பதற்கு தயாராக இருக்கின்றார் அன்பார்ந்தவர்களே. எனவே என்னுடைய பிறப்பு மறுபிறப்பு, நாம் திருமுழுக்கு அடைந்திருக்கின்றோம்.
உறுதி பூசல் பெற்றிருக்கின்றோம், தூயாவின் மூலமாக உறுதி பூசல் பெற்றிருக்கின்றோம். ஆனால் இன்னும் பாவத்திலே இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்றால் நாம் இன்னும் மறுபிறப்பு அடையவில்லை என்பதுதான் இன்று இறைவார்த்தையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கின்றது. எனவே மனம் மாறுவோம், நற்செய்தியை நம்புவோம், இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்வோம், நல்லது செய்வோம், நல்வழியில் செல்வோம். இறைவன் நம்மை எப்போதும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். நல்லாயன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.